அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's kitchen. இன்றைக்கி நம்ம nineties kids எல்லாத்துக்கும் பிடிச்ச தேங்காய் மிட்டாய் தான் நம்ம எப்படி வீட்டில் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட்னா கடையில் வாங்குறது வந்து தேங்காய் மிட்டாய் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்லேயே ஈஸியாக செய்யலாம் வாங்க. இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நான் இன்றைக்கி ஒரு தேங்காய், இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் இருக்குது. இது மீடியம் சைஸ் உள்ள ஒரு தேங்காய்ங்க, ரெண்டு முடி தேங்காய். இது ப்ரௌன் கலர் பார்ட்லாம் நான் வந்து துருவி எடுத்துகிட்டு வெள்ளை கலர் மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா ப்ரௌன் கலர் சேர்த்தியும் நீங்கள் வந்து துருவி எடுத்துக்கலாம். இது லைட்டாக ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்பலாம் ஈரப்பதம் போகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. மெஷரிங் கப் இருந்தால் மெஷரிங் கப் கூட அளந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நான் எடுத்த மாதிரி வீட்டில் இருக்க கிண்ணம் இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். தேங்காவை நீங்கள் அளந்தே எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும் வெல்லம் சேர்க்கும் போது. இதை பார்த்தீங்கன்னா லைட்டாக ஈரப்பதம் போயிடுச்சு. கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை, ஆனால் ஈரப்பதம் போயிடுச்சு. மொதல் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் தேங்காய். இந்த மாதிரி தான் இருந்தால் போதும். ரொம்பலாம் கலர் சேஞ்ச் ஆகணும் அவசியம் இல்லை, ரொம்ப வந்து ஈரப்பதம் போகணும் அவசியம் இல்லை. லைட்டாக உதிரி உதிரியாக வந்தால் போதும். இந்த கப்பில் தான் நம்ம தேங்காய் எடுத்தோம். இதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நான் வெல்லம் வந்து அப்படியே சேர்த்துட்டேன். இந்த வெல்லம் வந்து மண் தூசி இல்லாமல் கொஞ்சம் நயமான வெல்லமாக நான் வாங்கியிருக்கேன். அதனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். ஒரு வேளை நீங்கள் எடுக்கிற வெல்லத்தில் மண் தூசி ஏதாவது இருக்கும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பலாம் தண்ணி சேர்க்காது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த சூட்லேயே இந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வரணும். அடுப்பு வந்து மீடியமில் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், வெல்லம் லைட்டாக கரைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இன்னும் நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். வெல்லம் பாருங்கள் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போது இதில் நம்ம ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சின்ன தேங்காயில் ஒரு தேங்காங்க, ரெண்டு முடி தேங்காய். ஒரு முடி தேங்காய்க்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இது ரெண்டு முடி தேங்காய் அப்படின்றதுனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு வந்து பைண்டிங்காக தான், ரொம்பலாம் சேர்த்துடக்கூடாது. ரொம்ப சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. லைட்டாக பைண்டிங்காக மட்டும்தான் நம்ம வந்து அரிசி மாவு சேர்க்கணும். ரொம்ப ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா நல்லாவே இருக்காதுங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு முடி தேங்காய்க்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். அரிசி மாவு நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். நெய் வாசனைக்காகவும் நல்லா டேஸ்ட்டுக்காகவும் தான் நம்ம சேர்க்குறது. சேர்க்குறதும் சேர்க்காம இருக்கிறது உங்கள் விருப்பம் தான். ஆனால் சேர்த்துங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கு இல்லையா, எல்லாம் சேர்ந்து வரணும். அப்படி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அதான் கரெக்டான பதம். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துருச்சு. அப்படியே கரண்டியில் ஒட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பதம். இன்னொரு விதமாகவும் செக் பண்ணலாம். அது எப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சமாக ஸ்பூன்லேருந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டேன். இது கொஞ்சம் ஆறணும். கையை வந்து லைட்டாக ஈரம் பண்ணிட்டு வந்துக்கோங்க. இது சூடாக இருக்கும் இல்லையா, இது தொடணும் இல்லை, அதுக்காக தான் லைட்டாக ஈரம் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ கையை மட்டும் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு வந்துட்டேன். இப்போது இதுவும் கொஞ்சம் ஆறிடுச்சு, ரொம்பலாம் ஆறல, லைட்டாக ஆறி இருக்கு. இப்படி கையால் எடுத்தீங்க அப்படின்னா உருட்டை வரணும். கையில் எடுத்து இப்படி உருட்டினீங்கன்னா அப்படி உருட்டை வரணும். சூடாக தான் இருக்கும். கையில் எடுத்து உருட்டை வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், கையில் உருட்டை வருது பார்த்தீங்களா? இப்போ நமக்கு கரெக்டான பதம் இருக்குது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றணும். அந்த பாத்திரத்தை கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது சூடாக இருக்கும், கையில் தொட்டுறாதீங்க, ரொம்பவே சூடாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லாவே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி தான் இருக்கும். மேலே வந்து சூடாக இருக்குது, லைட்டாக சூடாக இருக்குது. இந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு சூடு பொறுக்க முடியும் அப்படின்னா கையால் கலந்துக்கோங்க. இப்போது இது நல்லாவே ஆறிடுச்சு. அதனால கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைய பிசைய உங்களுக்கு எல்லாம் சேர்ந்து வந்துடும். இப்போ நல்லா ஒன்று சேர வந்துருச்சு. இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக கூட நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸில் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கிறேன். நம்ம செஞ்சிலேருந்து இந்த சைஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி வந்திருக்கு. நான் அதுக்கப்புறம் நெய்யே சேர்க்கலங்க. இந்த மாதிரி தட்டிட்டு இந்த மாதிரி சின்ன மூடி வச்சு இந்த மாதிரி நடுவில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஷேப் பண்ணிக்கலாம். பார்க்கவும் அழகாக இருக்கும், கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கரெக்டான ஷேப் கொண்டு வந்தாச்சு. இப்போது நடுவில் இருக்க மூடியை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாத்துக்கும் இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.